Hi all, welcome to S K Innovations. Thirty days healthy snacks சீரீஸில் இன்றைக்கி Day three. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பீச் அதுக்கப்புறம் ரோட்டு கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய மசாலா பொரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொரி வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் கேரட், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி விதைகள்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து வறுத்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட மெயினாக நம்ம என்ன சேர்க்கணுன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இதில் நீங்கள் வேறு ஏதாச்சும் எண்ணெய் சேர்த்தாலோ இல்லாட்டி இந்த எண்ணெய் வந்து சேர்க்கறது ஸ்கிப் பண்ணாலோ பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்காது. கடைகளில் விற்கிற மாதிரி பர்ஃபெக்ட் டேஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க இதை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.